ஒரு மிகவும் தீவிரமான மழை ஒன்று தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளுமே அதிகமாக பதிவாயிட்டு இருக்கு. நேற்றைய தினங்களில் பார்த்திருப்பீங்க, டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில், அப்புறம் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில், தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாச்சு. அப்புறம் நிறைய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டது. வெயிலுடைய தாக்கம் கணிசமாக குறைந்து காணப்பட்டதெல்லாம் நேற்றைய தினங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இன்றைக்கும் நிறைய இடங்கள்ல மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. கிட்டத்தட்ட 15 மாவட்டங்களிலும் இனி அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகாவிட்டாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் இன்றைக்கும் பரவலாக மழை பொழிவு காத்திருக்கு. அதனால இன்றைக்கு எங்கேயாவது நீங்க வெளியே போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பகல் நேரத்துக்குள்ளேயே போயிருங்க. மாலை மற்றும் இரவு நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இப்போ இந்த மே 5ஆம் தேதி வரைக்கும் மழை பொழிவு தீவிரமாக போகுது. குறிப்பா மாலை 4 மணியில ஆரம்பிச்சு இரவு வரைக்குமே கூட நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஆனால் ஒரு 10ல இருந்து 15 மாவட்டம் தான், 100% தமிழ்நாடு முழுவதும் இருக்க போறதும் கிடையாது. அதனால அது மே 5ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக நிறைய மாவட்டங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரத்திலும் இந்த மழை வாய்ப்புகள் இன்று முதல் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த மே 2, 3 மற்றும் 4, 5 தேதிகளை நிறைய இடங்களிலும் கனமழையானது வெளுத்து வாங்கிரும். எந்தெந்த மாவட்டத்தில் இது போன்ற மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ண மாட்டீங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் பார்த்துக்கோங்க. பண்ணலன்னா உடனே பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எந்தெந்த தேதிகளில் மழை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாடு முழுவதும் இனி வரக்கூடிய நாட்களிலும் படிப்படியாக மழை பொறுத்த வரைக்கும் அநேக மாவட்டத்தில் அதிகரிக்கும். கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநிலங்களிலும் மழை பொழிவுகள் இனி வரும் நாட்களில் மேலும் தீவிரமடைய போகுது. ஏன்னா வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் பகல் நேரங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மாலை மற்றும் இரவிலும் இந்த மழை பொழிவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது தென் மாவட்டங்கள். ஏன்னா தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல மழை காத்திருக்கிறது. மதுரை முதல் குமரி வரை பல்வேறு இடங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை ஆரம்பிக்கும். மதுரை மாவட்டம் திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உசிலம்பட்டி, வாடிப்பட்டி மற்றும் மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அலங்காநல்லூர் உள்ளிட்ட இடங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் நிறைய இடத்துல கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவு இருக்கு. அப்போனா திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் மழை பொழிவுகள் தொடர்ச்சியாக இருக்கும். சில நேரங்களில் கடலோரத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு போகுது. குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமேஸ்வரம், தொண்டி, முதுகுளத்தூர், கீழக்கரை உள்ளிட்ட இடங்களில் அவ்வப்போது பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் சில சமயங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறது நம்ம பார்க்கிறோம். ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 நாட்களாக பதிவாகிட்டு இருக்கு. மற்ற இடங்களுக்கும் நமக்கு மழை பெய்யாமலாம் கிடையாது. நம்ம வட தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது தென் தமிழ்நாட்டில் எவ்வளவோ நிறைய இடங்கள்ல மழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிருக்குங்க.
குறிப்பாக கடந்த சில நாட்களாக வட தமிழ்நாட்டை நம்ம வந்து ஒப்பிடும்போது தென் தமிழ்நாட்டில் தான் நிறைய மழை கிடைச்சிருக்கு. அதிலும் குறிப்பாக மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தென் பகுதிகள் முழுவதுமாகவே பரவலாக கனமழையினுடைய தீவிரம் கிட்டத்தட்ட நிறைய இடங்கள் 5 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர் மற்றும் 3 சென்டிமீட்டர்னு சொல்லி நல்ல ஒரு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அநேக இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் இதே போலவே மழை இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தென் மாவட்ட பகுதியிலிருந்து பார்க்குறவங்க இனி அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். கவலைப்படாதீங்க. தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் இப்போ சொல்கிற இடங்கள் மட்டும் கனமழை இருக்கும். தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை இங்கே வந்து நம்ம வந்து ஹெவி ரெயின்ஃபால் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கனமழை பொழிவுகள் சில நேரங்களில் அதிகாலையில் கூட நமக்கு மழை வரும். சில நேரங்களில் மாலை மற்றும் இரவிலும் மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. நேரங்கள் முக்கியமல்ல, நமக்கு மழை பொழிவை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனால் நிறைய பேர் எந்த டைம்ல ரெயின்ஃபால் வரும் அப்படின்னா கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில கூட நம்ம மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். 4 மணி 5 மணி கூட சில இடங்கள் நமக்கு பரவலாக அதிகாலை நேரங்கள் அதிகாலை 2 மணியிலிருந்து 5 மணி வரைக்குமே கூட ஒரு சில இடங்கள் நமக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து காணப்படும். குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம், ஒரத்தநாடு, அம்பாசமுத்திரம், குறிப்பாக நிறைய இடங்களில் திருநெல்வேலி வரைக்கும் இந்த தஞ்சாவூரில் ஆரம்பித்து நாகை, தஞ்சாவூர் இங்கே ஆரம்பித்து திருநெல்வேலி, தூத்துக்குடி வரைக்குமே கூட இந்த மழை பொழிவுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ரொம்ப குறைவான மழை பொழிவு தான். ஆனால் டெல்டா மாவட்டங்கள் இந்த மயிலாடுதுறையிலேருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி வரைக்குமே கூட இந்த இடங்கள் முழுவதுமாகவே நமக்கு மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. ஆகவே இந்த தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் அதிகாலை, மாலை மற்றும் இரவில் அவ்வப்போது பகுதியாக கனமழை வரும் நாட்களிலும் எதிர்பாருங்க. மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலான மழை பொழிவு இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு. பொன்னமராவதி, அறந்தாங்கி, இலுப்பூர் உள்ளிட்ட நிறைய இடங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது பரவலாக விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். ஆகவே தொடர்ந்து டெல்டாவில் இந்த 5 பகுதிகளில் கனமழையும், மற்ற இடங்கள் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா இனிமே தான் நமக்கு மழை வாய்ப்புகளே அதிகமாக இருக்க போகுது. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரிலாம் டேட் கேட்டிருந்தீங்க. எங்கள் ஊருக்கெல்லாம் எப்போதாங்க மழை வரும்? கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் தேதிகள் கேட்டிருந்தீங்க. மே முதல் வாரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மே 2ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிகளுக்குள்ள கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு என பல இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மே முதல் வாரத்தில் தொடர்ந்து எதிர்பாருங்க. நிறைய பகுதிகளில் உள் மாவட்டத்திலும் விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு, சில இடங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் பரவலாக கனமழை கிடைக்கும்.
மே முதல் வாரத்தில் நல்ல ஒரு மழை தீவிரம், அதுக்கப்புறம் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் வெயில் மறுபடியும் தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்க போது அதை பற்றி நம்ம அப்புறம் சொல்கிறோம். இப்போதைக்கு மழை பற்றின தகவல் மட்டும் கேளுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அவ்வப்போது இப்போ கடந்த 2-3 நாட்களாக சில இடங்கள்ல பகுதியாக மிதமான மழை பதிவாயிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டோம்னா சில இடத்துல பகுதியாக மிதமான மழை பதிவாயிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் சில இடங்கள்ல கனமழை கூட கிடைச்சிருக்கு. இப்படி பகுதியாக பெய்து வரக்கூடிய மழை பொழிவெல்லாம் இப்போ மாவட்டம் முழுவதுமாகவே கண்டிப்பாக மழை அதிகரிக்கும். இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையானது கண்டிப்பாக இருக்க போது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். KTCC பகுதிகளில் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் மழை வாய்ப்புகளும் இனி வரும் நாட்களில் உண்டு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை மே முதல் வாரத்தில் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும், இப்போ வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதங்கள் வரைக்கும் பெருசாக நம்ம மழை எதுவும் பதிவாகாம தான் இருந்திருக்கும். பெரும்பாலும் சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான மழை தான், பெரிதளவில் நமக்கு மழை எதுவும் இல்லை. ஆனாலும் சென்னையில் வந்து ஓரிரு நாட்கள் அந்த 10 சென்டிமீட்டர் அது போல் நமக்கு மழை இருந்திருந்தாலுமே கூட வெயிலுடைய தாக்கமும் இன்னொரு பக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர் இன்னும் மழை வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அடுத்து வரக்கூடிய இந்த மே முதல் வாரங்கள் முழுவதுமாகவே மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து வெப்பசலன இடிமழைகள் பொறுத்தவரை 80% வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும். தற்போது வரை 40 முதல் 50% வரைக்கும் தான் மழை அவ்வப்போது பதிவாகிட்டு இருக்கு. மே முதல் வாரத்தில் 80% வரைக்கும் அநேக இடங்களில் பரவலாக தமிழ்நாட்டில் மழை எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.